நமஸ்காரம். இப்பொழுது நவராத்திரி கொண்டாட்டங்கள் நாடு முழுக்கும் கோலாகலமா நடைபெற்று கொண்டு வருகிறது. ஏன் நம்ம நாடு மட்டும் சொல்லணும்? இது வந்து வெளிநாட்டிலையும் ரொம்ப பிரபலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம பாரத தேச பெண்கள் நம்மளுடைய கலாச்சாரத்தை அந்த ஊருக்கெல்லாம் எடுத்து சென்று பழமை மாறாமலும் சில பல புதுமைகளையும் புகுத்தி ரொம்ப அழகா கொண்டாடிட்டு வரா. அப்படி பண்றவர்கள்ல ஒருத்தர் மிஸ்ஸஸ் மகா பிரபு அவர்களை நாம் இன்று சந்திக்க போகிறோம். இவர் அமெரிக்காவில் ஷார்லட் என்ற இடத்தில் வசிக்கிறார். என்ன ஸ்பெஷல் இவர்கள் வீட்டு கொலு அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஏன்னா அந்த ஊரே இவருடைய கொலுவை எதிர்நோக்கி காத்திருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அவர்களை மீட் பண்ணுவோமா?
நமஸ்காரம்.
நமஸ்காரம் மிஸ்ஸஸ் மகாபிரபு.
நமஸ்காரம்.
சரி, உங்க கொலுவை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த கொலு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது முதல்ல?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே கிராஃப்டிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பட் இங்க யூஎஸ் வந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ பொம்மைகள் இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லாததுனால I started making my own. So and ஒரு ஒரு வருஷமும் வேற வேற தீம்ல வைக்கணும் அப்படிங்கிறதுனால பொம்மைகளை வாங்கினாக்க வேஸ்ட் ஆகுது, அடுத்த வருஷம் யூஸ் பண்றது இல்ல. நம்ம ஊர்ல கேலண்டரோ மேகசின்லயோ சாமி போட்டோ இருந்தாலே தூக்கி போட மனசு வராத ஒரு இதுல இருக்கோம் நம்ம. ஸோ அதுக்கு பதிலா நம்மளே பண்ணிடலாமே, கார்ட்போர்ட்ல ரீசைக்கிள் ஸ்டஃப் எல்லாம் வச்சு பாட்டில் கேப் பிளாஸ்டிக் எல்லாம் வச்சு பண்ணலான்னு ஆரம்பிச்ச ஒரு சின்ன அட்டெம்ப்ட் இது.
சோ அந்த கேள்விக்கு நான் பிறகு வருகிறேன். ஏன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பார்ட். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். இது நீங்க எப்போ வந்து வைக்க ஆரம்பித்தீர்கள் இந்த கொலுவை?
நான் லாஸ்ட் எயிட்டீன் இயர்ஸா கல்யாணம் ஆனதுலேருந்து பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, ஓகே. நீங்க அப்ப வந்து இந்தியால இருந்து பொம்மைகள்லாம் வாங்கி கொண்டு போற வழக்கம் உண்டோ?
எஸ், எங்க அம்மா வாங்கி வாங்கி ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்தா முதல்ல எல்லாம், இப்போ வாங்குறது இல்ல.
ஓகே. ஆஹா ஆஹா. இப்போ வந்து லாஸ்ட் டைம் நீங்க வச்ச ஒரு கொலு ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டதுன்னு எனக்கு தெரியும். அதாவது Ayodhya theme was Ayodhya, right?
Yes.
அத பத்தி ஒரு ஷார்ட்டா கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
போன வாட்டி வந்து அயோத்தியா இனாகரேஷன் இருந்ததுனால அந்த ராம் மந்திர் அந்த சிட்டியே எப்படி டெவலப் ஆச்சுன்னு காட்டலான்னு பார்த்தேன் நான். ஸோ பேசிக்கலி அப்படி ஆரம்பிச்ச ஒரு அட்டெம்ப்ட் தான். So it was made with just cardboard, அதுக்கப்புறம் பாட்டில் கேப்ஸ், அதெல்லாம் வெறும் அட்டையில பண்ணது. எல்லாத்தையும் ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணி அந்த ரெப்ளிகா மாடலோட ப்ளூ பிரிண்ட்டை எடுத்து என்னோட அட்டெம்ப்டா நான் அதை வந்து மாடிஃபை பண்ணி பண்ணது. அது வந்து about six feet by four feet அகலம், ஹைட் வந்து அஞ்சரை அடி ஹைட் இருந்தது.
நோ வண்டர் எல்லாரும் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்கா உங்க மாத்து கொலுக்கு. இந்த வாட்டி தீம் என்ன?
இந்த வாட்டி என்னோட தீம் வந்து மினி சார்தம். மீனிங் அந்த உத்தராகண்ட்ல இருக்கிற இது தேவ தே- தேசம்னு சொல்லப்படுற உத்தராகண்ட்ல இருக்கிற நாலு கோவில், யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத் அண்ட் பத்ரிநாத். நாலுமே அந்த ஹிமாலயாஸ்ல இருக்கிற ரேஞ்சில் இருக்கிற மாதிரி காட்டணும்னு attempted it this time.
அப்போ ஒன்பது நாள் அங்கெல்லாம் சுண்டல் உண்டா?
Of course, சுண்டலே சுண்டல் மட்டும் கிடையாது, ஃபுல் சாப்பாடு. இங்க வந்து போன வருஷம் எனக்கு ஒரு எண்ணூறு பேர் வந்திருந்தா கொலுக்கு.
ஆமா.
பட் இந்த வருஷம் ஆயிரத்துக்கு மேல எதிர்பார்க்கிறேன் நான்.
எப்படி நீங்க இதை சமாளிக்கிறீங்க? நிஜமாவே எங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வரத்துக்குள்ளவே எங்களுக்கு ரொம்ப டயர்டா போயிடுறது. நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க இத?
இது ஒரு மாதிரி வியாதி மாதிரி ஆயிடுத்தது. இது ஒரு அடிக்ஷன் கிராஃப்டிங் மாதிரி. பட் எல்லாரும் வந்து பார்த்து எல்லாரும் பிரமாதமா இருக்குன்னு சொல்றச்சே it gives you a boost. அடுத்த வருஷம் இன்னும் என்ன பண்ண போறேன், இது ஒரு ஏதோ ரஜினி பட ட்ரெய்லர் ரிலீஸ் மாதிரி என்னோட இன்விடேஷன் வந்தோடனே மனுஷாலாம் வந்து என்னவா இருக்கும் இது தீம் அப்படின்னு they start guessing. So that just gives me the drive to do move forward and do this.
Very nice. அப்போ வந்து நீங்க தீம் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவீங்களா, இல்ல இதர பொம்மைகளும் உங்களுடைய கொலுவில் உண்டா?
இதர பொம்மைகளும் உண்டு. பட் தீம் வந்து நிறைய இடத்த எடுத்துக்கிறதுனால இதர பொம்மைகள் எனக்கு வீடு ஃபுல்லா வச்சிருப்பேன் நான். இன்க்ளூடிங் கிச்சன் கவுண்டர்ல இருந்து என்ட்ரி வேல இருந்து இருக்கிற எல்லா டேபிள், ஸோ சாப்பாடு இருக்கிற இடத்துல கடோட் கஜன், அந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி சாமான்கள் வீடு முழுக்க பிரிச்சு வச்சிருக்கேன் நான்.
சோ ரொம்ப ஆப்ட். இப்ப வந்து நீங்க கடோத்கஜன் சிலை வச்சாக்க அத வந்து சாப்பிடுற இடத்துல வைக்கிறேன். நள தமயந்தி அந்த மாதிரி இருந்தா கிச்சன்ல கொண்டு வச்சிருவீங்க.
எஸ்,
ரொம்ப ஆப்டா ரொம்ப பிரமாதமா இருக்கும் உங்க ஐடியா. சரி, இந்த சார்தாமுக்கு வருவோம். இந்த வாட்டியோடைய இதுக்கு சார்தாம் நாலு பெரிய பெரிய கோவில்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி. போயிட்டு வரதே ரொம்ப கஷ்டம். இப்போ உங்காத்து கொலுவை பார்த்தா அந்த இடத்துக்குலாம் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னு சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நீங்க அந்த கொலுவெல்லாம் வைக்கிறதுக்கு என்ன மாதிரி மெட்டீரியல்லாம் யூஸ் பண்றீங்க? ஏன்னா நீங்க சொல்லிருக்கீங்க நீங்களே பண்றீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. சோ என்ன மெட்டீரியல் யூஸ் பண்றீங்க?
நான் பண்றது எல்லாமே ரீசைக்கிள். Because அடுத்த வருஷம் நான் இதை திருப்பி ரீயூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுனால I feel bad buying நிறைய பொம்மைகள். ஸோ மோஸ்டா வந்து கார்ட்போர்ட், ஸ்டைரோஃபோம் அதுதான் இந்த வாட்டி பண்ணது. பழைய பெட்ஷீட்டா அதெல்லாம் வச்சு மலையெல்லாம் கட்டியிருக்கேன் நான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சுலேருந்து நூறு டப்பா ஐம்பது கிலோ வெயிட்டான கார்ட்போர்ட் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். அவ்வளோ கார்ட்போர்ட் அண்ட் ஸ்டைரோஃபோம். அது வந்து நம்ம ஊர்ல சிமெண்ட்டுங்கிறா, இங்க வந்து அது ஜாயிண்ட் காம்பவுண்ட் பா. ஸோ அதெல்லாம் கலந்து ஒரு paper mache technique use பண்ணி மவுண்டன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
இது என்ன உங்களோட இனோவேஷனா இல்ல வந்து இது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு எஸ்டாப்ளிஷ்டா ஒரு மெத்தட் இருக்கா?
இல்ல, it was trial and error தான். வெறும் க்ளூ வச்சு பண்ணேன், அது நிக்கல. அதுக்கப்புறம் அதை ஹோல்ட் பண்ணணும், அது மேல பொம்மையெல்லாம் வச்சா சிங்க் ஆகக்கூடாதே, சிமெண்ட் மாதிரி என்ன இருக்கும்னு இங்க இருக்கிற ஹார்ட்வேர் கடையில போய் கேட்ட போது கொடுத்ததுதான் joint compound. So it was trial and எரர்னு தான் சொல்லணும்.
ஏன்னா இவ்ளோ பெரிய விஷயம் பண்றதுக்கு நீங்க ஒருத்தர் மட்டும் பண்ணா முடியாது. உங்களுக்கு கூட ஹெல்ப்புக்கு யார் இருக்கா?
எனக்கு ஆத்துல ரெண்டு மினியன்ஸ் மாதிரி ரெண்டு குட்டிகள் இருக்கு. ரெண்டு குழந்தைகளும் ஃபுல்லா ஹெல்ப் பண்ணும் எனக்கு சம்மர்ல. ஸோ அவளோட summer vacation I completely utilise in making all of this.
O
So ஒரு மாதிரி அந்த ஜூன் ஜூலை இதுல முக்காவாசி வேலையை முடிச்சிருவோம். ஸோ கொலுக்கு ஒரு ரெண்டு மூணு வாரம் முன்னாடி we start setting up and doing all of this, மற்ற வேலைகள்லாம்.
ஓ, இது ஒரு பெரிய ஒரு கம்பைன்ட் எஃபோர்ட், ஒரு ஃபேக்டரி மாதிரி பண்ணிடுறீங்க வீட்ல.
எஸ். ஆமா. ஆத்துல இருக்கிறவாளோட சப்போர்ட்னால தான் பண்றது.
இவ்வளவு நாள் முன்னாடி ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சு.
ரெண்டு குழந்தைகள் அண்ட் ஹஸ்பண்டோட சப்போர்ட்ல we do it. And மத்த பேருக்கு we don't reveal the தீம்ங்கிறதுனால we don't include other people in the project.
ஆனா <laughs> சீக்ரெட் மிஷன்.
ரகசியமா வச்சுருக்கோம்.
ரொம்ப ஆக்சுவலா இது சொல்றது ஒரு ஒருத்தரால பண்ண முடியாதுன்றது எவ்வளவு கரெக்ட் பாத்தீங்களா? உங்களுக்கு ஒரு உங்க குடும்பமே ஒரு சப்போர்ட் இருக்கிறது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் அந்த ஊர்ல உட்காந்து அவ்வளவு பிஸியா இருப்பார் அவர். In spite of all that குழந்தைகளுக்கும் படிப்பு இருக்கும். ஆனா எல்லாருமா ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்சு இத பண்றதுன்றது கேட்கறதுக்கே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அதை தவிர உங்க வீட்டுல என்ன பொம்மை எல்லாம் வச்சிருக்கீங்க நீங்க?
ஆ கடோட்கஜன் இருக்கு. இந்த வாட்டி வந்து சிவன் பார்வதி நிறைய வச்சிருக்கேன் வெளியில. அதை தவிர துர்க, எல்லா வித அம்பாள் அம்மன்லாம் வச்சிருக்கேன். நவநாச்சியார் வச்சிருக்கேன். ஆஹ் எல்லா செட்டும் இருக்கு. பட் யூஸ்வலி என்னன்னாக்கா ஒரு வருஷம் வச்சதை அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் வைக்க மாட்டேன் நானு. ஸோ that way இந்த புது குழந்தை இது குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு புது பொம்மை பார்த்தாக்க ஒரு குஷி வரும் இல்லையா? ஸோ ரெண்டு வருஷம் அதை உள்ள வச்சுட்டு அதை எடுத்தாக்கா எல்லாரும் ஓ இது புதுசா அப்படின்னு கேட்பா எல்லாரும். பட் புதுசு கிடையாது. So I just rotate the dolls like that.
உங்களுடைய சார்தாம் வீடியோ பார்த்தேன். இந்த மலை மேல போறது, அந்த வண்டிகள்லாம் அது மேல போறது, அதெல்லாம் பாக்கறச்சே நிஜமாவே எனக்கு வந்து மலை மேல போற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்தது. இந்த பக்கம் அதல பாதாளம், அந்த பக்கம் மலை, அதை பாக்கறச்சே ரொம்ப பயமா இருந்தது. ஆனா அந்த நீங்க கொண்டு போய் அந்த கோவில்ல சேர்த்துறேன் பார்த்தீங்களா, அந்த கோவிலை பாக்கறச்சே ரொம்ப தெய்வீகமாகவும் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. சோ இன்னும் கொஞ்சம் நீங்க இதை பத்தி சொல்லுங்களேன், சார்தாம் பத்தி.
ஸோ இது வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து போன வருஷம் பஞ்சப்பிரயாக் போனேன்னு சொன்னா. அந்த மாதிரி இன்னொரு ஒரு ஃப்ரெண்டும் வந்து எனக்கு பத்ரிநாத்ல வந்து ரொம்ப நம்பிக்கை உண்டுன்னு சொன்னா. நான் இந்த எந்த கோயிலுக்குமே போனது கிடையாது, அயோத்தியாவுக்கும் போனது கிடையாது. ஸோ நான் பண்றது எல்லாமே it is all just imagination and social media வச்சுதான். இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி மற்ற இதுல படிச்சு தெரிஞ்சுக்கிறது தான். அண்ட் போயிட்டு வந்தவாள்கிட்ட பேசினது, அவ போடுற வீடியோ பாக்குறது, அவளோட போட்டோஸை பார்த்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறது தான். அண்ட் அதுக்கப்புறம் பார்க்கும்போது பார்த்தாக்க யூடியூப்ல நிறைய பேர் அந்த மாதிரி சின்ன சின்ன மாடல்ஸ் பண்றா. அந்த கோவிலோட சுவினியர்லாம் விற்கிறா இல்லையா, அந்த மாடலை பார்த்துட்டு ஓ இதை நம்ம பெருசா பண்ணலாமே அப்படின்னு தோணும். ஃப்ரிட்ஜ் மேக்னெட் மாதிரி இல்ல ஒரு சின்ன மாடல் மாதிரி எல்லாரும் ஆத்துல வச்சுக்கிறத I just make it in a slightly bigger scale, அவ்வளவுதான்.
நீங்க யூஸ் பண்ற மெட்டீரியல்ஸ்லாம் வந்து ஸ்டைரோஃபோம், கார்ட்போர்ட்ஸ், பிளாங்கெட்ஸ், அதுக்கப்புறம் பாட்டில் கேப் அப்படிலாம் சொன்னீங்க. இந்த மாதிரி இந்த ச- விஷயங்கள்லாம் வேண்டும், இந்த மெட்டீரியல்லாம் வேணும் அப்படின்னு ப்ரீ பிளான் பண்ணி அதெல்லாம் சேர்த்து வைப்பீங்களா, இல்ல வரத அப்படியே எடுத்து பண்ணுவீங்களா?
யூசுவலா இதெல்லாம் நெறைய ஒரு ரூம் முழுக்க குப்பையா இருக்கும் ஒரு ரெண்டு, மூணு மாசத்துக்கு. சோ பொதுவா என்னோட நெய்பர்ஹுட்ல இங்க யூசுவலா ரீசைக்கிள் தனியா கலெக்ட் பண்ணுவா, குப்பை தனியா கலெக்ட் பண்ணுவா.
<laughs>
சோ அவ கிட்ட வந்து நான் கேட்பேன் இங்க, நாளைக்கு எல்லாம் குப்பையெல்லாம் போட்டுறாதீங்க, இந்த பாட்டில் கேப் எல்லாம் எடுத்து வைங்கோ. சோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் they collect bottle caps for me. அவ அட்டை டப்பா எல்லாம் சேர்ப்பா, ஸ்டைரோஃபோம் எல்லாம் சேர்ப்பா. So I would say it is a community recycle project, not just my recycle project. So that way making you know அந்த ஒருத்தரோட குப்பை இன்னொருத்தரோட பொக்கிஷம்பா இல்லையா? ஸோ அவளோட குப்பையெல்லாம் என்னோட பொக்கிஷம் ஆக்கின்னு இருக்கேன் நான். ஸோ எப்பவுமே ஆத்துல ஒரு ஆயிரம் பாட்டில் கேப்பு இந்த மாதிரி வேற வேற சைஸ்ல மூடி இதெல்லாம் வந்து சைஸ் வாரியா பிரிச்சு ஜிப்லாக்ல வச்சிருப்பேன்.
நீங்க இதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பியும் அதே மாதிரி சார்ட் அவுட் பண்ணி தானே நீங்க டிஸ்போஸ் பண்ணணும். அப்ப என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணி how do you put it to waste?
So போன வருஷம் பண்ணது என்னன்னாக்க, இங்க ஹிந்து சென்டர்னு ஒண்ணு இருக்கு ஷார்லட்ல. அது வந்து ஒரு கோவில் இங்க பக்கத்துல. சோ அவ வந்து அதை எடுத்துன்னு போய் இன்னும் நிறைய பேர் பார்க்கலாமே, உங்க ஆத்துக்கு கொலுக்கு வந்தவா மட்டும் பார்த்தது போராது, நாங்க எடுத்துன்னு போறோம் அப்படின்னு சொன்னா. சோ அதை டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துன்னு போய் திருப்பி கோவில்ல அசம்பிள் பண்ணியிருந்தேன். அவ ஒரு நைன் மந்த்ஸ் வச்சிருந்தா அதை.
ம்.
அதுக்கப்புறம் அதை டிஸ்மேண்டில் பண்ணி அட்டை தனியா, பாட்டில் கேப் தனியா, அந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு எல்லாத்தையும் அதுக்கப்புறம் தான் தூக்கி போட்டேன். சோ ஒரு மாதிரி ரொம்ப திருப்தியா இருந்தது. ஒரு பத்து பதினஞ்சு ஒரு பத்து மாசத்துக்கு எல்லாரும் வச்சுட்டு இருந்தாலே அதை வச்சு பார்த்தோமே அப்படிங்கிற ஒரு ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்ட் ஃபீலிங் அது.
நீங்க சொல்றதுலயே அது அந்த மெக்கானிக்கல் இது மாதிரி தனியா கழட்டி திருப்பி ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்றச்சே எவ்வளவு தூரம் வேணா யூஸ் பண்ணலாம் போல இருக்கே. ரொம்ப கேட்கறதுக்கே வித்தியாசமா இருக்கே அது.
எஸ், அதுதான் அதோட இதுவே. அண்ட் ஒரு பக்கம் ஒண்ணு தொலைஞ்சு போச்சு, ஒண்ணு சரியா இல்ல, உடஞ்சு போறது அப்படின்லாம் நம்ம ஃபீலும் பண்ண வேண்டாம். எல்லாரும் தூக்கி போடுறது தானே, அதே சைஸ்ல வேணும்னாக்கா நமக்கு எப்பவுமே கிடைக்க போறது.
கரெக்ட்.
சோ நான் இதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு பெருமாள் பண்ணியிருந்தேன்.
இன்னைக்கு உங்க ஆத்துல என்ன சமையல்?
அது that was my first big recycle project. So ஒரு ஆறரை அடிக்கு ஒரு பெருமாள் பண்ணியிருந்தேன். இந்த திருவாச்சியும் சேர்த்து பார்த்தாக்க ஏழு அடிக்கு இருக்கும். அதுல ஆரம்பிச்சதுதான் இந்த ஹோல் ரீசைக்கிள் இது. That was my inspiration, பகவான் கிருபை.
ஆ, ரொம்ப பிரம்மாண்டமா ஏழு அடின்னா சொன்னா ரொம்ப பெருசா இருக்கும் இல்லையா? It will be very big.
S. Yeah.
ரொம்ப ரொம்ப கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு உங்க ஆத்துல பெருமாளுக்கு என்ன நைவேத்தியம், என்ன பிர- பிரசாதம்?
இன்னைக்கு வந்து வேர்க்கடலை சுண்டல், கேசரி.
Oh okay, very nice, very nice.
மோஸ்டா வரவாள வந்து வீக்கெண்ட் தான் கூப்பிடுவேன் நான். வீக் டேஸ் அவ்வளவா கூப்பிடுறது கிடையாது. அண்ட் எல்லாரும் ஒர்க்குக்கு போறா, குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறாங்கிறதுனால வீக்கெண்ட் வந்து கூப்பிடுறது வழக்கம். மத்தியானம் மூணுல இருந்து ராத்திரி பன்னெண்டு மணி வரையில ஓடும் அது.
So batch பேட்சா மனுஷால பிரிச்சு கூப்பிடுறது. ஸோ that way எல்லாருக்கும் பார்க்கிங் இருக்கும், எல்லாருக்கும் உள்ள வரத்துக்கும் இதுவா இருக்கும். என்னாக்க சின்ன கம்யூனிட்டி, சின்ன road. So at a time ஒரு ஐம்பது காருக்கு மேல நிறுத்த முடியாதுங்க கம்யூனிட்டியில. பட் ஆனா இது ஏதோ ரஜினி பட ரிலீஸ் மாதிரி எல்லாரும் கிளம்பி வரதை பாக்கறச்சே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்ணுவா, இந்த ஏரியால இருந்து பஸ் விடுறாங்க மகா வீட்டு கொலுக்கு அப்படின்லாம்.
<laughs> நீங்க சொல்றத பார்த்தா இல்ல நீங்க சொல்றத பார்த்தா ரஜினி படம், விஜய் படத்தெல்லாம் விட உங்களோட கொலு வந்து டாப் கிளாஸ் போல இருக்கு.
ஐயோ, அப்படியெல்லாம்
அடுத்தது டிக்கெட் இல்ல, நீங்க டிக்கெட் போட்டீங்கன்னா எல்லாம் பிரீமியம்ல தான் வாங்குப்பா போல இருக்கு.
<laughs>
இப்போ நீங்க அங்க கொலு வைக்கிறேன், எல்லாம் நிறைய பேர் வரா பாக்குறோம் நம்ம. எல்லாருக்கும் இந்த கொலு எதனால வைக்கிறோம், அதனுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய ஸ்டோரி பிஹைண்ட் எல்லாருக்கும் தெரியுமா? இல்ல நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேளா? எப்படி அது?
நிறைய பேருக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் தெரியும். நம்ம வந்து சவுத்துல கொலுங்கிறது ரொம்ப காமன். பட் ஆனா இப்ப குஜராத்ல போனேன்னாக்கா அவளுக்கு கர்பா மட்டும்தான் தெரியும். நம்ம வெறும்னு கர்நாடகா ஆந்திரா பார்டர் தாண்டினாலே நிறைய பேருக்கு கொலுனா என்னன்னே தெரியாது. சோ நிறைய பேருக்கு அவள்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் டு தெம். நான் முன்னாடி எல்லாம் நிறைய பெரிய படியெல்லாம் வச்சுட்டு இருந்தேன், ஒன்பது பதினோரு படியெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்ப வந்து இதெல்லாம் வைக்கிறதுனால அதுக்கு இடம் இல்லாதனால குட்டியா ஒரு மூணு படி அங்கங்க பொம்மையெல்லாம் சொருகி வைக்கிறதுனால I explain to them the significance of the படி. அது எப்படி கோவில் கோபுரம் மாதிரி, அண்ட் அந்த எந்த படியில என்ன பொம்மைகள் வைக்கணும். பொதுவா மேல வந்து பெரிய சாமியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் குருக்கள், அதுக்கப்புறம் மக்கள், அதுக்கப்புறம் ஆஹ் விலங்குகள், அதுக்கப்புறம் ஜந்துக்கள், அந்த மாதிரி வைக்கிறோம் அப்படிங்கிற சிக்னிபிகன்ஸ் எல்லாம் I explain to people.
விலங்குகள்.
இப்ப இந்த கோவில் இந்த வாட்டி சார்தம் வச்சதும் I would say எனக்கு வந்து it is a lot of learning. I am not a very religious or அந்த மாதிரி பர்சன். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த crafting is my form of devotion, it is my form of meditation சொல்லலாமே. அது ஒரு மாதிரி எனக்கான ஒரு தெரப்பி. ஸோ இந்த ப்ராசஸ் ஆஃப் டூயிங் this, இந்த கோயிலோட ஹைட் என்ன, ஸோ இந்த வாட்டி சார்தாம் பண்ணும்போது கோவிலோட ஹைட் யமுனோத்ரி வந்து சின்னதா இருக்கணும், அதோட கங்கோத்ரி கொஞ்சம் டாலரா இருக்கணும். கேதார்நாத் தான் it is a biggest and it is a tallest. So அது வைக்கிறதெல்லாம் வந்து ஆல்டிடியூட் ப்ரப்போர்ஷன்ஸ் நம்ம பார்க்கணும். எதுல வந்து கஷ்டமா இருக்கும் கிளைம் பண்றதுக்கு, அங்க வந்து என்ன மலையெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஐ டூ the research. இப்ப என்ன ஆயிடுச்சுனாக்கா குடும்பத்துல இருக்கவாள்லாமும் சரி, குழந்தைகளும் சரி, என் பொண்ணு வந்து பாத்துட்டு சொன்னா, அந்த மலையை ஃபுல்லா கிரேல பெயிண்ட் பண்ணிருந்தேன். அவ பாத்துட்டு சொன்னா ஃபுல்லா கிரேயா இருக்காதுமா, கண்ணு கீழே இருக்கிறதெல்லாம் கிட்டக்க இருக்கிறதெல்லாம் வந்து கிரீனா இருக்கணும், அதுக்கப்புறம் பிரௌனா இருக்கணும், பின்னாடி இருக்கிறது கிரேயா இருக்கும், மேல on top of the mountains வெஜிடேஷனே இருக்காது, அங்க பிளாக்கா இருக்கும். சோ நீ அந்த மாதிரி பெயிண்ட் பண்ணும். அடியே இது எல்லாத்தையும் திருப்பி பெயிண்ட் பண்ண சொல்றியே அப்படின்னு நான் கேட்கும்போது, அவனை பண்ண சொல்லு, என்னோட பையனை பண்ண சொல்லுன்னா, அது நீட்டா பண்ணாதே அப்படின்னு. இல்ல இல்ல அந்த மாதிரி ஏறத்தாழ இருக்கட்டும், போடுவோம் போறோம், அப்பதான் வந்து அது நேச்சுரலா இருக்கும், அவன் பண்ணட்டும் அப்படின்னு. சோ என்னோட பையன் திருப்பி எல்லாத்தையும் அந்த ப்ரௌனா ரீபெயிண்ட் பண்ணான், கிரேயா இருக்கிறது எல்லாத்தையும். I would say this gives me the knowledge as well. இதனால நானும் நிறைய கத்துக்கிறேன். அண்ட் இதுல இருந்து ஏதான ஒரு சின்ன டேக்அவே எல்லாருக்கும் இருந்ததுனாக்கா I consider it as a win. ஒரு ஸ்மால் லிட்டில் திங் ஏதான இந்த எந்த நாலு கோவில் பத்தி போனோம், இது எங்க இருக்குன்னு அவளுக்கு தெரிஞ்சாலே I think it's a win.
நீங்க வந்து அப்போ அந்த கோவில்களை பத்தி அதனுடைய சிறப்பு அதெல்லாம் கீழே எழுதி வைப்பேளா, இல்ல அப்படியே வெறும் ஒரு டிஸ்பிளே மட்டும் தான் இருக்குமாங்க?
இல்ல, நான் தான் அவ கிட்ட சொல்லுவேன். ஏன்னா சின்ன குழந்தையெல்லாம் கேட்கும்.
ம்.
அண்ட் you இது வந்து யூல் பி சர்ப்ரைஸ்ட். நம்ம அமெரிக்கால இருக்கோம், நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நிறைய பேருக்கு நாலேஜ் இருக்கு. போன வாட்டி வந்து அந்த ராம் ராமர் கோவில் பண்ணும்போது ஒருத்தர் வந்து சொன்னா, எப்பவுமே சீதைக்கு பக்கத்துல தானே ஹனுமான் இருப்பார், நீ என்ன இந்த பக்கம் வரைஞ்சிருக்க அப்படின்னு. அங்க இன்னொரு ஒரு மாமி வந்திருந்தா. நான் வந்து ராம் தர்பாரோட போட்டோ பார்த்து வரைஞ்ச கோ கோலம் தான் அது. லோட்டஸ் சக்தின்னு அவளோட இதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்து வரைஞ்ச கோலம் அது. பட் ஆனாக்க இத பார்த்துட்டு இன்னொரு ஒரு மாமி வந்து சொன்னா, எல்லா இடத்துலயும் சீதைக்கு பக்கத்துல தான் இருப்பார், ஆனா ராம் தர்பார்ல மட்டும் வேற இடத்துல இருப்பார், நீங்க போய் படிச்சு பாருங்க அதை பத்தி அப்படின்னு. So people know so much. நம்ம ஊர் விட்டு ஊர்ல இருக்கோம், ஏதோ ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஏனோ தானோன்னு ஒண்ணு பண்ண முடியாதுங்கிறதுக்காக சொல்றேன்.
இப்போ நான் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஆர்டிக்கல் ஒண்ணு படிச்சேன். இந்த பூரி ஜெகநாத் டெம்பிள்ல ஒருத்தர் வந்து அப்படியே ரெப்ளிகா இந்த மினியேச்சர் ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். அந்த everything was done to scale. அந்த இது எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஸ்கேல் அவர் மனசுல வாங்கிட்டு பண்ணியிருந்தாருன்னு. நீங்க பண்றதும் அப்படிதான் இருக்குமா? மினியேச்சர் அந்த ஸ்கேலுக்கு அப்படியே வரா மாதிரி இருக்குமா?
ஓரளவுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வாட்டி பண்ண நாலு கோவிலுமே அதே மாதிரி தான் பண்ணேன் நான். ஸோ இருக்கிறதுலயே கங்கோத்ரி வந்து ரொம்ப சின்ன கோவில். ஸோ நிறைய பேர் வந்து அந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் படிக்கும்போது எழுதினா, சவுத்ல இருந்து போனவெல்லாம் கோவில்லாம் பிரம்மாண்டமா பெருசா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இருபது அடி கூட இல்லை அந்த கோவில் அப்படின்னு. சோ அந்த கோவில் தான் இருக்கிறதுலே சின்னதா பண்ணிருக்கேன்.
ம்.
கேதார்நாத் தான் இருக்கிறதுலே பிக்கெஸ்டா பண்ணிருக்கேன். சோ ஆக்சுவலி நீங்க பூரி ஜெகநாத் சொல்றத பத்தி அதனால சொல்றேன். ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி, டூ இயர்ஸ் முன்னாடி பூரி ஜெகநாத் பண்ணியிருந்தேன் நான். நிறைய ஃபேக்ட்ஸ் அபவுட் it. அந்த கோபுரம் அவ்வளோ டாலா இருக்குமா, அந்த இடத்துல அந்த மேல இருக்கிற அந்த கொடி கம்பத்துல தினம் வந்து கொடி மாத்துவாளாம்.
அதுவா
I couldn't believe it. வெறும் ஒத்த கயரை புடிச்சு ஏறி போய் மாத்துவா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. அண்ட் அது மேல வந்து காக்காவோ பறவைகளோ எதுவுமே பறக்காதான். Even though it is Kalinga architecture, அது மேல என்னடா இந்த காக்கா பீ இந்த வேற பேர்ட்ஸோட டிராப்பிங்ஸே இல்லையே அப்படின்னு யோசிச்சேன்.
இருக்காது. ஆமா,
அதெல்லாம் ஒன்னொன்னா நம்ம படிக்கிறச்சே ஒன்னொன்னா தெரியறது. ஏன்னா அதுக்கு மேல வந்து ஹெலிகாப்டரோ இல்ல எதுவுமே பறக்காதான் ஆஹ் அப்படின்னு சொல்லியிருந்தா.
பறக்க முடியாது. ஆமா.
So it is lot of research when you do that. அது வந்து ஸ்கேலுக்கு பண்ணணும், இதெல்லாம் இருக்கு அதெல்லாம் இருக்கு. ஸோ இதை கேப்சர் பண்ணணும், அதை கேப்சர் பண்ணணும். ஸோ இந்த வாட்டி பார்த்தேன்னாக்க இந்த கேதார்நாத் பக்கத்துல ஒரு ரெண்டு ஹெலிகாப்டர் வச்சிருக்கேன் நான். ஏன்னா அங்கேருந்து ஹெலிபேட்ல போய் அங்க போய் இறங்குவா இல்லையா, ஸோ அதுக்காக ரெண்டு ஹெலிகாப்டர் வச்சிருக்கேன்.
ஓ, ஓகே. ஆமா, ஆமா.
அண்ட் வந்து என்கிட்ட இருக்கிற பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சவுத் இந்தியன் பொம்மைகளா இருக்கும். ஸோ அந்த குளிர்ல இருக்கிறத எப்படி காட்டுறது அப்படிங்கிறதுக்காக சில பொம்மைகளுக்கு ஸ்கார்ஃப் மாதிரி சாட்டின் ரிப்பன் எடுத்து ஒட்டி சும்மா ஒரு ஸ்கார்ஃப் மாதிரி ஒட்டி விட்டுருக்கேன். ஸோ அந்த குளிர்ல இருக்கிற மாதிரி தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக. So we have to capture the details.
So நீங்க ஒரு ஒரு டீட்டெயிலும் அவ்வளோ மைன்யூட்டா கவனிச்சு அந்த அளவுக்கு சிரமம் எடுத்துட்டு பண்ணிருக்கீங்க நீங்க.
Thank you. Thank you so much.
So ரொம்ப நல்லா இருந்தது. உங்க வீடியோ பார்த்தேன். I think நம்ம நேயர்கள்லாம் இதை பார்த்தா நிஜமாவே அசந்து போயிடுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அழகா ஒரு ஒரு டீட்டெயிலும் அவ்வளோ பிரமாதமா பண்ணி அந்த கோவிலுக்கெல்லாம் நேர போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அந்த ப இதெல்லாம் பாக்கறச்சே நான் இன்னும் ஆனா போனதில்லை, இதெல்லாம் பாக்கறச்சே நான் அங்க போயிட்டு வந்துட்டேன் அப்படின்ற ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்கு.
ம்.
இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட அப்புறமா பேசலாம். இன்னும் அடுத்த கொலு என்னன்ற சீக்ரெட் மட்டும் எனக்கு சொல்ல முடியுமா உங்களால?
ஆ எப்பவுமே ஒரு ரெண்டு, மூணு ஓடின்னு இருக்கும் மனசுல. சோ அதுல ஏதானு ஒண்ணு வைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். நெறைய வாட்டி சொல்றது கிடையாது. ஏன்னாக்கா அது சொன்னாக்கா பலிக்க மாட்டேங்கிறதுன்னு. இது ஏதோ சாமி வேண்டுதல் மாரி நமக்குள்ள வச்சுண்டு நம்ம பண்ண வேண்டியத பண்ணாக்கா, அது பகவானா வழி குடுப்பார் பண்றதுக்குன்னு ஒரு நம்பிக்கை. பாருங்களேன் வெயிட் ஆமா, வெயிட் பண்ணி பாருங்க.
சொல்லாதீங்க, ஏன்னா இந்த வீடியோ எல்லாரும் பார்த்தானா எல்லாரும் தெரிஞ்சுட்டுருவா.
பேசுவோம்.
அதனால இது சீக்ரெட், அது சீக்ரெட்டாவே இருக்கட்டும். ஏன்னா அந்த சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸாவே இருக்கட்டும். எல்லாரும் ரொம்ப எதிர்பார்க்கிற மகா பிரபுவாத்து கொலுவை இன்னமும் அப்படியே எதிர்பார்த்துட்டு இருக்கட்டும் இன்னும் ஒரு வருஷம். இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசினது ரொம்ப நல்லா இருந்தது.
Thank
அடுத்த தடவை மீண்டும் அடுத்த கொலு போது உங்களை சந்திக்கலாம். நமஸ்காரம்.
Thank you Ratna. Thank you so much.
இதுவரை நாம் மிஸ்ஸஸ் மகாபிரபு ஃப்ரம் யூஎஸ்ல இருந்து நம்ம பேசினோம். என்ன ஒரு டெடிகேஷன், என்ன ஒரு கை வினை வேலைப்பாடுகள் எல்லாம் இந்த மாதிரி பாக்கறச்சேவும் கேட்கறச்சேவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு குடும்பம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து பண்றது. இந்த கொலுவும் அப்படிதான், நம்மளும் இங்க அங்க அப்படிதான் வைக்கிறோம், அவர்களும் அங்க அப்படிதான் வச்சிருக்கார். அடுத்த வருஷம் அவ என்ன வைக்க போறான்னு நம்ம எல்லாம் இப்போ பிடிச்சு யோசிச்சு கெஸ் பண்ணி அது கரெக்டா அப்படின்றத அவள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது Ratnamala டிவி ரத்னா. நமஸ்காரம்.